வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக செங்கேனி பழனி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். மழைநீர் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மரக்காணம் அருகே கனமழையால் வீடு இடிந்து மூதாட்டி பலி. புதுச்சேரியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டு நீரை உடனடியாக வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில் கந்தசஷ்டி விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று புதுச்சேரிக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை, மகாத்மா காந்தி சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், புஸ்ஸி வீதி உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இதேபோல் தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. இதனிடையே கனமழையால் நூறு அடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்காலிகமாக சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளது. மழைநீர் முழுவதும் வெளியேற்றிய பிறகு மீண்டும் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாகவும் பொதுப்பணித்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், சூரியகாந்தி நகர் உள்ளிட்ட நகரின் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேங்கிய மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மரக்காணம் அருகே கனமழையால் வீடு இடிந்து மூதாட்டி பலி. அரசு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமத்தில் வசித்து வந்த பச்சையம்மாள், வயது அறுபத்தி ஐந்து, இவர் பழைய ஓடு போட்ட வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை அவரது வீடு மற்றும் அவரது வீட்டின் அருகில் இருந்த சம்பந்தம் என்றவரின் வீடும் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. இதில் மூதாட்டி பச்சையம்மாள் வீட்டின் இடுபாடுகளில் சிக்கிக் கொண்டுள்ளார். இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் மூதாட்டியை இடுபாடுகளில் இருந்து மீட்டு சிகிச்சைக்காக மரக்காணம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே மூதாட்டி பச்சையம்மாள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் அருகிலிருந்த சம்பந்தம் வீட்டில் நல்ல வேளையாக யாரும் இல்லாததால் எவ்வித அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இதுகுறித்து மூதாட்டியின் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். இந்த தகவல் அறிந்த மரக்காணம் வட்டாட்சியர் நீலவேணி மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் இறந்து போன மூதாட்டியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து மரக்காணம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கனமழையால் வீடு இடிந்து விழுந்ததில் மூதாட்டி பரிதாபமாக இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டு நீரை உடனடியாக வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ள நிலையில் புதுச்சேரியில் இரவு சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. இம்மழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதியில் உள்ள தாழ்வான சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் சூரியகாந்தி நகரில் தேங்கிய நீரை மோட்டார் மூலம் பொதுப்பணித்துறையினர் வெளியேற்றினர். மேலும் ஒரு சில பகுதிகளில் வீடுகளிலும் மழைநீர் உட்புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். மழைநீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி காரில் இருந்தபடியே பார்வையிட்டு நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து நள்ளிரவு சற்று மழை ஓய்ந்த நிலையில் ஒரு சில பகுதிகளில் மழைநீர் வடிந்து வருகிறது. இருந்தபோதிலும் விட்டுவிட்டு மழையும் பெய்து வருகிறது. இதனிடையே வீடூர் அணை திறப்பு மற்றும் கனமழை குறித்து பாதுகாப்பாக இருக்குமாறு காட்டேரிக்குப்பம் காவல் நிலையம் சார்பாக மெகாபோன் மூலம் கிராம பகுதிகளான குமாரபாளையம், தேத்தம்பாக்கம் மற்றும் சுத்துக்கேணி ஆகிய இடங்களில் உள்ள ஆற்றங்கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில் கந்தசஷ்டி விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார திருக்கல்யாண விழா விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று கௌசிக பாலசுப்பிரமணியனை தரிசித்தனர். தொடர்ந்து பதினேழு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார பெருவிழா விமரிசையாக நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஏழாவது நாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடைபெறும். திருவிழா நாட்களில் தினமும் காலை, இரவு ஆகிய இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து சாமி உட்புறப்பாடும் நடைபெறும். கவுஸ் என்ற இஸ்லாமியர் முருகன் மேல் கொண்ட பற்றுதலால் இக்கோயிலை கட்டினார் என்பதும், கவுஸ் மறைவிற்கு பிறகு அவரது பிள்ளைகளால் அந்த கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
மழைநீர் சேகரிப்பதின் அவசியம் மற்றும் சேகரிக்கும் முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் பொதுமக்களுக்கு விளக்கியுள்ளார். புதுச்சேரியில் சமீப காலமாக பல்வேறு பகுதிகளில் குடிநீர் சரியில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மழைநீரை சேகரிப்பதன் அவசியம் மற்றும் சேகரிப்பு முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் அடிக்கடி கூறி வருவது மட்டுமல்லாமல் தனது வீட்டிலேயே மழைநீரை சேமித்து அதை பயன்படுத்தி வருகிறார். தனது வீட்டு மாடியில் பேரல்கள் மூலமாக மழைநீர் சேகரிக்கும் அமைச்சர் ஜான்குமார் அதை சுத்திகரித்து எப்படி குடிப்பது என்றும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் தெரிவித்துள்ளார். இது குறித்து கூறிய அவர், குடிநீர் விஷயத்தில் அரசை மட்டுமே குறை சொல்லாமல் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் மழைநீரை சேகரித்து தங்களையும் நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யூஸ்வலாக எங்களுக்கு ஒரு நாள் முழுக்க பெஞ்சா நிறைய தண்ணி கேன் கிடைக்கும். இப்போ நேற்று மட்டும் தீபாவளியை மட்டும் தண்ணி கிடச்சிது, பதிமூன்றரை கேன் கிடச்சிது. இப்போ இன்னி இப்போ காலைல பெஞ்ச மழையை கிட்டத்தட்ட ஒரு பத்து கேன் கிடைக்கும். சும்மா உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்காக போட்டு காட்டுறோம். இப்போ தண்ணியை கலெக்ட் பண்ணுறோம்ல, எப்படி எடுத்து போய் வைக்கிறோன்றதை பாருங்க. வாங்க, இதை பாருங்க. இது மாதிரி டார்க் ரூமில் வச்சா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு இந்த தண்ணி வந்து கெட்டு போகாது. சூரிய வெளிச்சம் மட்டும் அதில் படக்கூடாது. சூரிய வெளிச்சம் பட்டால் மட்டும் பாஞ்சு நாளில் கெட்டு போயிடும். சூரிய வெளிச்சம் படாமல் இது மாதிரி உள்ள டார்க் ரூமில் போட்டு முடிஞ்சால் ஒரு போர்வை வந்து வச்சுக்கலாம்.
காலாப்பட்டு தொகுதியில் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். நேற்று இரவு கனமழையின் போது நள்ளிரவு ஒரு மணி வரை தொகுதியில் உள்ள தாழ்வான பகுதிகளை நேரடியாக சென்று கண்காணித்து வந்த காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை மீண்டும் இன்று காலை நேரடியாக சென்று பார்வையிட்டு வந்தார். கணபதி செட்டிகுளம், ராஜகோபால் நகர், ஜான்சி நகர் இணைப்பு ஆகிய பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. மேலும் கணபதி செட்டிக்குளம் பிள்ளையார் கோவில் குளம் முழுவதும் நிரம்பியுள்ள நிலையில் சாலையோரத்தில் மண் அரிப்பால் பெரிய பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அரசு அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு உரிய நிவாரணம் வழங்கவும் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் ஆணையிட்டார். மொழிப்போர் தியாகி சோமு பிறந்த நாள், எதிர்க்கட்சி தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் மொழிப்போர் தியாகியுமான அருமார்த்தபுரம் சோமு என்கிற சோமசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி அருமார்த்தபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அவரது மகளும் மாநில வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளருமான சுகந்தி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சோமுவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு போர்வை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், நடராஜன், தியாகராஜன், இளஞ்செழிய பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அருள்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜன், முருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மரக்காணத்தில் கனமழையால் மூன்றாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் நீரில் மூழ்கியதால் சுமார் இரண்டாயிரம் உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கிய நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் மரக்காணம் பகுதியில் உள்ள உப்பளங்களில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்துள்ளது. இதனால் இங்குள்ள சுமார் மூன்றாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட உப்பளம் வெள்ளத்தில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. மேலும் உப்பளங்கள் மழை வெள்ளத்தில் மூழ்கியதால் உப்பு உற்பத்தி அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் தேங்கி நிற்கும் மழைநீர் வடிவதற்கு குறைந்தது நான்கு மாதங்களுக்கும் மேலாகிவிடும். இந்த மழைநீர் முற்றிலும் வடிந்தால்தான் மீண்டும் உப்பு உற்பத்தி துவங்கப்படும். இங்கு உப்பளங்கள் நீரில் மூழ்கி உப்பு உற்பத்தி அடியோடு பாதிக்கப்பட்டதால் இத்தொழிலை நம்பியுள்ள சுமார் இரண்டாயிரம் உப்பள தொழிலாளர்கள் வேலை இழந்துள்ளனர். திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை அடுத்த திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ கணபதி நகர், இந்திரா நகர் மற்றும் வரதராஜ பெருமாள் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் மற்றும் சாலை வசதிகள் செய்து தரப்படவில்லை. இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான அங்காளனிடம் பலமுறை தொகுதி மக்கள் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் தற்போது பெய்து வரும் கனமழையால் கணபதி நகர், வரதராஜ பெருமாள் நகர் மற்றும் இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் சாலை வசதி இல்லாததால் மழைநீர் ஆறு போல தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் அப்பகுதி மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் மின்சார வசதி இல்லாததால் பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் எப்பொழுது கடிக்குமோ என்ற உயிர் பயத்தில் தினம் தினம் வாழ்ந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, கடந்த இருபது ஆண்டுகளாக இப்பகுதியில் சாலை வசதி இல்லாததால் சேரும் சகதியுமாக உள்ளது. விஷ ஜந்துக்களுக்கு இடையே வாழ்ந்து வருவதாகவும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் சென்று முறையிட்டால் அதிகாரிகள் தங்களை மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரும் எவ்வித நடவடிக்கையும் எடுப்பதில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் தற்போது பெய்துள்ள மழையால் இடுப்பளவு தண்ணீரில் நீந்தி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த அப்பகுதி மக்கள் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். கார் வியாபாரிகள் சங்க ஆலோசனை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசனை நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு தீபாவளி நிகழ்ச்சி மற்றும் ஆண்டு விழாவில் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா பத்தொன்பதாம் தேதி வில்லியனூரில் நடைபெற்றது.
தலைவர் வேல்முருகன் தலைமையில் செயலாளர் திருநாவுக்கரசு நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை செய்திருந்தார். பொருளாளர் முருகன் என்கிற முரளி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு விருந்து உபசரித்து ஏற்பாடுகளை செய்திருந்தார். துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றார்கள். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ரகுநாயகன், காவல்துறை கண்காணிப்பாளர் வடக்கு திரு ராமச்சந்திரமூர்த்தி, சென்னை உயர்நீதிமன்ற புதுச்சேரி அரசின் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராஜா, மூத்த பத்திரிகையாளர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சிறப்பாக செயல்பட்ட தலைவர் வேல்முருகன், செயலாளர் திருநாவுக்கரசு, பொருளாளர் முருகன் என்கிற முரளி அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள், சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பாதிப்பு அடைந்தனர். இதனையடுத்து லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் ஜீவானந்தபுரம் பகுதிக்கு அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று அப்பகுதி முழுவதும் சேதமடைந்த இடங்களை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து ஆறுதலும் கூறினார். புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் நேற்றிரவு மாநிலம் முழுவதும் கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதியில் நீர் தேங்கி காணப்பட்டது மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் சாலைகள் சரிந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதன் இந்நிலையில் இதனை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அதிகாரிகளுடன் அப்பகுதி முழுவதும் சரி செய்தார். மேலும் இந்த ஆய்வின் போது துறை அதிகாரிகள், பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் கடல் சீற்றத்தால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. படகுகள் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்.
புதுச்சேரியில் கடல் சீற்றத்தால் மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் படகுகளை தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகம், மீனவ கிராமங்களில் பாதுகாப்புடன் நிறுத்தி வைத்தனர். தொடர் மழையால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதால் தற்போது கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. புதுச்சேரியில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் கடல் சீற்றமாக உள்ளது. அலைகள் பெரிய அளவில் உள்ளதால் கடலில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றம் காரணமாக புதுச்சேரியில் இருந்து மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. ஏற்கனவே மீன்பிடிக்க சென்றவர்கள் கரை திரும்பியுள்ளனர். அனைத்து படகுகளும் தேங்காய்த்தீட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பல மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் படகுகளை கடற்கரையோரம் நிறுத்தி வைத்துள்ளனர்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய். பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். மீண்டும் முக்கிய செய்திகள். மழைநீர் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மரக்காணம் அருகே கனமழையால் வீடு இடிந்து மூதாட்டி பலி. புதுச்சேரியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டு நீரை உடனடியாக வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவில் கந்தசஷ்டி விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.